அனைவருக்கும் வணக்கம் டெம்பிள் தர்ஷன் பக்தி சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமக ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் மகா பெரியவா அப்படின்னு நாம் கொண்டாடுற ஒரு நடமாடும் தெய்வத்தை பற்றி தான் இந்த எபிசோட்லேயும் வரப்போகிற எபிசோட்லேயும் நிறைய பேச போகிறோம் அந்த மகா சுவாமிகள் இந்தியாவில் இருக்கிற நிறைய பிரபலங்களோட நிறைய இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்கார் அவங்களுடைய வாழ்வியலை நிறைய மாற்றியிருக்கார் அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறோம் கண்ணதாசன் ஒரு பெரிய கவிஞர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெரிய எழுத்தாளரும் கூட நாலாயிரம் கவிதைகளுக்கு மேலே எழுதியிருக்கார் ஐயாயிரம் திரைப்பட பாடல்களுக்கு மேலே எழுதினவர் எழுத்தாளர்களுக்கு அதிகபட்சமாக கிடைக்கிற சாக்தி அகாடமி விருது அவருக்கு கிடைச்சிருக்கு அவ்வளவு பெரிய எழுத்தாளர் ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையில் ரொம்ப தீவிரமாக இருந்த ஒருவர் அவரும் சின்னப்பத்தேவர் கேள்விப்பட்டிருப்பீங்க சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பத்தேவர் அவர் ஒரு பெரிய ப்ரொடியூசர் தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு பெரிய தயாரிப்பாளராக இருந்தார் நிறைய படங்கள் எடுத்திருக்கார் நல்ல நேரம் தெய்வ திருமகள் வேட்டைக்காரன் அப்படின்னு நிறைய படங்கள் எடுத்திருக்கார் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நடிகர்களை நடிக்க வைக்கிறதே பெரிய சிரமம் ஆனால் அப்போ அவர் விலங்குகளை நடிக்க வச்சு நிறைய படங்களை வெற்றி படங்களாக மாற்றிருக்கார் அவர் ஒரு இறை நம்பிக்கையுள்ள ஒரு மாமனிதர் முருகன் மேலே தனி பக்தி உள்ள ஒரு பக்திமான் அவர் பெரியவரிடத்திலும் நிறைய பக்தி அவருக்கு இருந்தது ஒரு சமயம் கண்ணதாசனும் சாண்டோ சின்னப்ப தேவரும் ஷூட்டிங் முடிச்சுட்டு காஞ்சிபுரம் வழியாக காரில் வந்துட்டுருக்காங்க அப்போ ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிடுது அப்போது கண்ணதாசனுக்கு நிறைய அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க அவர் சுயநினைவை இழந்துட்டார் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு காத்திருக்க சொல்லியிருக்காங்க சின்ன அவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல இந்த மாதிரி வந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அதுவும் கண்ணதாசன் வந்து முடியாத நிலைமையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் முருகனை வேண்டார் கண்டிப்பாக பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகன் கோவில் இருந்தால் அங்கே போய் விழுந்திருப்பார் அவர் தேடி பார்த்தப்ப சுவாமிநாதன் நம்ம மகா பெரியவா அவர் உருவம்தான் அவருக்கு உடனே பட்டது உடனே காஞ்சி மடத்துக்கு போகிறார் பெரியவாளை பார்க்குறார் பெரியவாளை பார்த்த உடனே பெரியவா சின்னப்ப தேவரை கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு இந்த மாதிரி விபத்து நடந்தால் தான் என்னை பார்க்க வருவியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார் சாண்டோ சின்னப்பதாயருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது கண்ணில் அப்படியே நீர் ஒழுக அவர் பெரியவாலேயே பார்த்துட்டுருக்கார் எதுவுமே பேசலை அதுக்கப்புறம் பெரியவா மறுபடியும் கேட்குறார் கண்ணதாசன் எப்படி இருக்கான் அப்படின்னு தேவருக்கு என்ன சொல்கிறதுனே புரியல எல்லாம் தெரிஞ்ச தீர்க்க தரிசி தானே பெரியவா மௌனமாகவே தேவர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு பெரியவா கிட்ட சொல்கிறார் கண்ணதாசனுக்கு நிறைய அடிபட்டுருக்கு சுயநினைவை இழந்துட்டார் டாக்டர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் எதுவும் சொல்ல முடியும்னு வெயிட் பண்ண சொல்லியிருக்கா நீங்கள் தான் பெரியவா மனசு வச்சு ஏதாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா காலில் விழுறா அப்போ பெரியவா தன்னோட கண்களை மூடி தியானம் பண்ணுறா பண்ணிட்டு விபூதி எடுத்து ஒரு தட்டில் வச்சு சின்னப்ப தேவர் சைடு தள்ளுறா சின்னப்ப தேவர் வந்து அதை பார்க்குறார் பெரியவா கண்ணதாசனுக்காக தந்த விபூதியை எடுக்காமையே சின்னப்ப தேவர் பார்த்துட்டே இருக்கார் பெரியவா அவரை பார்த்து புன்முருவலோட இதை எடுத்துட்டு போ எடுத்து அவன் நெத்தியில் வை மிச்சம் இருக்கிற விபூதியை தலையானை கடியில் வச்சிரு அப்படின்னு சொல்கிறார் சின்னப்பதேவர் பயந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது கண்ணதாசன் அந்த காலத்தில் பிரபலமான ஒரு கவிஞர் அவரை எப்படி தயாரிப்பாளர்கள் தங்களுடைய படங்களுக்கு பாட்டு எழுத கூப்பிடுவாங்க அப்படின்னா அவர்கிட்ட ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அதுக்கப்புறம் அவர் சொல்கிற டேட்டில் கார் அனுப்பணும் இவர் என்ன பண்ணுவார்னால் ஒரே டேட்டில் நாலஞ்சு தயாரிப்பாளர்கள்கிட்ட சொல்லிடுவார் இவர் வீட்டு முன்னாடி நாலஞ்சு காருங்க எப்பயுமே நிற்கும் காலங்காத்தால் இவர் வெளியே வந்து ஒரு காரில் ஏறுவார் மிச்சம் இருக்கிற காரங்கள்லாம் அவரை ஃபாலோ பண்ணும் அங்கே போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் ஒரு பாடல் எழுதி கொடுத்துடுவார் அடுத்த காரில் ஏறுவார் இன்னொரு தயாரிப்பாளர் வீட்டுக்கு போவார் அங்கே இன்னொரு பாடல் எழுதி கொடுப்பார் இப்படியே அடுத்தடுத்த தயாரிப்பாளருக்கு ஒரே நாளில் எல்லா பாடலும் எழுதி கொடுத்துடுவார் இப்படி ரொம்ப பிஸியாக இருந்த காலகட்டத்தில் சின்னப்ப படத்துக்கு பாடல் எழுத முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் இந்த விபூதியை கொண்டு போய் கண்ணதாசனோட நெத்தியில் வச்சு அவர் நாத்திகவாதியாக இருக்கிறதுனால அவர் கோபப்பட்டுட்டார்னா அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு பாடல் எழுத முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் சின்னப்ப தேவர் தயங்குறார் பெரியவா அதை புரிச்சுண்டு வை அவன் ஏற்றுக்குவான் அப்படிங்கிறார் அப்போவும் சின்னப்ப தேவருக்கு மறுக்கவும் முடியல ஆனால் எடுக்கவும் தெரியல அவருக்கு அப்போ பெரியவா சொல்கிறார் கண்ணதாசனை வந்து சூரியனை மேகம் மறைக்கிற மாதிரி சில நாத்திக சிந்தனைகள் வந்து அவனோட மனசை மறைச்சிருக்கு அவன் அப்படி இல்லை அவனுடைய மூதாதையர்கள் அதாவது அவனுடைய கொள்ளுத்தாத்தா வரதராஜ பெருமாள் கோயிலில் கைங்கரியம் பண்ணவா அதுக்கப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் அவள் தாத்தா கைங்கரியம் பண்ணியிருக்காள் நம்ம அம்மன் கோயிலில் அவள் தோப்பனார் கைங்கரியம் பண்ணியிருக்காள் ஸோ இந்த மாதிரி பண்ணவன் குடும்பத்தில் வந்தவன் கண்டிப்பாக நாட்டிக்கெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு பெரியவா சின்னப்ப கண்ணதாசனுடைய பரம்பரையை பற்றி சொல்கிறார் சின்னப்ப தேவருக்கு ஒரு நம்பிக்கை வருது அந்த விபூதியை எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார் அது வந்து ஒரு நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே ஆன ஒரு டைம் இவர் நல்லா இருக்கார் அதாவது வந்து சுயநினைவு பாதி இழந்த நிலையில் நல்லா தூங்கிட்டு இருக்கார் கையில் காலையில் எல்லாம் கட்டுப்போட்டிருக்கு கண்ணதாசனுக்கு இவர் வந்து அந்த ரூம்குள்ளே போகிறார் கண்ணதாசனுக்கே தெரியாமல் அந்த விபூதியை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற விபூதியை பெரியவா சொன்ன மாதிரி தலையணை கடியில் வச்சிட்றார் வச்சுட்டு வந்துட்டார் ஒரு தைரியத்தில் ஆனால் எழுந்தால் அவர் எப்படி என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவார் அப்படிங்கிறதுல சின்னப்பத்தேவருக்கு ஒரு பயம் இருந்தது மறுநாள் காந்தால் பயந்துட்டே அங்கே போகிறார் கண்ணதாசன் அப்போ தான் எழுந்திருக்கிறார் எழுந்திரிச்சு உக்காடுறார் ஆனால் அவர் முகத்தை பார்த்தா ரொம்ப பிரகாசமாக இருக்குது நேற்று சுயநீனவில்லாமல் இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பிரகாசமாக எழுந்து உக்காந்துருக்கார் சின்னப்பத்தேவருக்கு பார்த்ததும் சந்தோஷம்தான் ஆனால் அவர் நெத்தியில் இருக்கிற விபூதியை பற்றி கண்ணதாசன் என்ன கேட்பார் அப்படிங்கிறதுல ஒரு பயம் சின்னப்பதேவருக்கு நிறைய இருந்தது பக்கத்தில் வரார் கண்ணதாசன் வந்து சின்னப்பதேவர்கிட்ட ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறார் சின்னப்பதேவருக்கு இன்னும் பயம் அதிகமாகிருக்கு கண்ணா கண்ணாடி எடுத்துகிட்டு வந்து கண்ணதாசன் கிட்ட கொடுக்குறார் கண்ணதாசன் அவர் முகத்தை பார்க்குறார் நெத்தியில் விபூதி இருக்குது சின்னப்பதேவர் பயத்தோடையே கண்ணதாசன் என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்துட்ருக்கார் கண்ணதாசன் திரும்பி இந்த விபூதியை என் நெத்தியில் வச்சது யார் அப்படின்னு கேட்டார் சின்னப்பதேவர் சொல்கிறார் நான் தான் வச்சேன் மகா தான் உங்கள் நெத்தியில் இந்த விபூதியை வைக்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறார் கண்ணதாசன் எந்த ரியாக்ஷனும் பண்ணலை மேற்கொண்டு சின்னப்பதேவர் அப்படியே சொல்லிட்டு போகிறார் உங்கள் கொள்ளு தாத்தா தாத்தா அப்பா எல்லாமே கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்காங்களாமா நீங்கள் தான் இப்படி நாத்திகம் பேசுகிறீங்கன்னு பெரியவா சொன்னார் அப்படின்னு சொல்கிறார் அப்படியே கண்ணதாசனுடைய முகம் லேசாக மலருது திரும்பி சின்னப்பதேவரை பார்க்குறார் பார்த்துட்டு அந்த மகாதெய்வம் என்னை பற்றி பேசினாரா போன வாரம் தான் மடத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு மீட்டிங்கில் கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றி நிறைய பேசினேன் மகா பிரிவாவை பற்றியும் தப்பு தப்பாக நிறைய பேசினேன் அந்த மகான் என்னை பற்றி பேசினாரா எனக்கு குணமாகணும்னு விபூதி தந்தாரா கண்டிப்பாக அவரை நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித உணர்ச்சி பொங்க கண்ணதாசன் பேசினார் சின்னப்பதை அவருக்கு நம்பவே முடியல பெரியவா அவ பார்க்கணுன்னா தாராளமாக உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறார் இல்லை கண்டிப்பாக பார்க்கணும் எனக்கு வந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வாக்கில் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது நான் அதை உணர்ந்தேன் ஏதோ தெய்வீக சக்தி வந்து என் உடம்புல ஆட்கொண்ட மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்தது அப்படின்னு கண்ணதாசன் சொன்னார் கண்ணதாசன் சொன்ன அந்த டைம் தான் சின்னப்பதேவர் வந்து விபூதியே கண்ணதாசன் நெத்தியில் இட்டுட்டு போன டைம் ஸோ அதுதான் பெரியவா வந்து கண்ணதாசனை ஆட்கொண்ட தருணம் அடுத்த நாள் வந்து கண்ணதாசனை சின்னப்பதேவர் தேவர் பெரியவாகிட்ட அழைச்சிட்டு போகிறார் கண்ணதாசன் பெரியவாவை பார்க்க போகிறார் பெரியவா தரிசனம் கொடுக்குறதுக்காக உட்காந்துருக்கார் மகாபிரிவா முன்னாடி கண்ணதாசனும் சின்னப்ப தேவரும் போய் நிற்கிறாங்க கண்ணதாசனை மகா பிரிவாக ஒத்து பார்க்குறார் அவர் பார்வை பட்ட உடனே கண்ணதாசனுக்கு மெய்சில் எடுத்து போகிறது ஒரு தீட்சண்யம் கிடைச்ச மாதிரி உணர்கிறார் யாரை பார்த்தாலும் எப்போ கேட்டாலும் ஃப்யூ செகண்ட்ஸில் ஃப்யூ மினிட்ஸில் ஒரு பாடல் அல்லது கவிதை எழுதி தர முடியும் கண்ணதாசனால இந்த கவியரசு அந்த ஆன்மீக புவியரசை பார்த்த உடனே கவிதை தோணியிருக்காதான் என்ன தோணிட்டு பார்த்த மாத்திரத்தில் பாவங்களை அளம்புகின்ற தீர்த்த பெருக்கு திருவாசக உட்கருத்து கூர்த்த மதியால் ஞான முழுமூர்த்தம் களிமைக்கும் இவ்வுலகை காக்க வந்த கண்கண்ட தெய்வம் எம் மதத்தினரும் தம்மதத்தோடு தம்மத தலைவனென தொழுதேத்தும் கமல களல் பணிந்து தொழுவோம் வாரி இப்படி ஒரு கவிதைய கண்ணதாசன் பிரியவா கிட்ட எழுதி நீட்டினார் பெரியவாளுக்காக கவியரசு கண்ணதாசன் இந்த மாதிரி ஒரு கவிதையை எழுதி பெரியவாளு பெரியவா வாங்கி படிக்கிறார் படித்து பார்த்துட்டு அந்த கவிதை அவ்வளோ பிடிச்சிருக்கு பெரியவாக்கு எல்லாமே துறக்கிறது தான் துறவி அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தையும் துறக்கிறது மகா துறவி இல்லை பெரியவா சொல்கிறா இந்த கவிதை நன்னா இருக்கு ஆனால் இது திருவண்ணாமலையில் இருக்கிற சேஷாத்திரி சுவாமிகளுக்கு தான் பொருந்தும் அப்படிங்கிறார் இதை விட ஒரு மகா பெரியவா இருக்க முடியுமா கண்ணதாசன் அவரையே ஒத்து பார்க்குறார் நீ இதோட நிறுத்திக்காத நீ எந்த மதத்தை தப்பாக பேசினியோ இதுவரைக்கும் நாத்திகவாதியாக நீ எந்த எல்லாம் தப்பாக சொன்னியோ அவளை பற்றி அவா பாராட்டுற மாதிரி நல்ல விஷயங்களை எழுது இந்து மதத்தை பற்றி நிறைய நீ எழுதணும் அப்படின்னு சொல்றார் இந்து மதத்தை பற்றி எனக்கு என்ன தெரியும் பெரியவா இந்து மதத்தை வெறுத்து தான் நிறைய நிறைய பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் இந்து மதத்தை பற்றி அதனுடைய சம்பிரதாயங்களை பற்றி அதனுடைய பழக்க வழக்கங்களை பற்றி அதனுடைய பாரம்பரிய பற்றி எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறார் நீ எழுத ஆரம்பிச்சா உனக்கு தானாக எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறார் அப்படி பெரியவாகிட்ட ஆசிர்வாதம் வாங்கி கவியரசு கண்ணதாசன் எழுதுனது தான் அர்த்தமுள்ள இந்து மதம் இந்தியாவிலேயே இந்து மதத்திற்கான சம்பிரதாயங்களை மிக பெருமையாக போற்றி அதனுடைய உள்ளர்த்தத்தோடு எளிய மக்களுக்கும் புரிகிற வகையில் எழுதப்பட்ட ஒரு மகா பொக்கிஷமான ஒரு நூல் தான் அர்த்தமுள்ள இந்து மதம் பத்து பாகங்கள் அது வெளிவந்தது தன் வாழ்நாளில் பாதி வாழ்க்கையை நாத்திகவாதியாக கழிச்ச ஒருத்தர் ஒரே ஒரு தீட்சண்ய பார்வையால் இந்து மதமே வியக்கும் அளவுக்கு ஒரு பொக்கிஷத்தை தர முடியும்னா அது மகாப்பிரியவானுடைய அனுக்கிரகத்தால் மட்டும்தான் முடியும் இப்படி மகாப்பிரியவா நிறைய பிரபலங்களுக்கு தன்னுடைய அனுக்கிரக பார்வையை வீசியிருக்கார் அதை அடுத்தடுத்த எபிசோடில் நிறைய பார்க்க இருக்கிறோம் இந்த டெம்பிள் தர்ஷன் சேனலை தொடர்ந்து பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பாலிக்கட்டும் நன்றி வணக்கம்